அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று இம்முறை மே மாதம் ஆறாம் திகதி ஓயல் பரீட்சை எழுதியிருக்கும் மாணவர்களுக்கு அக்கரைப்பற்று வலயக்கல்வி அலுவலகத்தினால் இடம்பெற்ற வினாத்தாளில் வந்த ஒரு பெரிய ஒரு வினாவை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். பங்குச்சந்தை என்ற பாடத்தில் இடம்பெற்ற ஒரு கேள்வி தொகுப்பு ஒன்று. அது ஸ்கிரீனில் விளங்கிக் கொள்ளும் பிள்ளைகள் பார்த்து கொள்ளுங்க. நிறுவனம் ஒன்றில் பங்கு ஒன்றின் சந்தை பெறுமதி ரூபா நூற்றி இருபத்தி ஐந்து என்று சொல்லப்படுகின்றது. முதலாவது கேள்வி, ரஞ்சித் அந்நிறுவனத்திலிருந்து அறுநூறு பங்குகளை கொள்வனவு செய்தார். அப்பங்குகளை கொள்வனவு செய்வதற்கு முதலிட்ட தொகை யாது என்று கேட்கப்படுகின்றது. அப்ப மிக இலகுவான ஒரு கேள்வி. ஒரு பங்கின்ற விலை ரூபா நூற்றி இருபத்தி ஐந்து என்று சொல்லப்படுது. அறுநூறு பங்குகளை வாங்குகின்றார். ஸோ அறுநூறு பங்கால பெருக்கும் போது ரஞ்சித் அந்த நிறுவனத்துக்கு கொடுக்க வேண்டிய மொத்த பணம் அதுதான் முதலீட்டு பணம் என்று சொல்லப்படும். இதை எவ்வாறு இலகுவாக பெருக்கிக் கொள்வது என்று சொன்னால், அந்த ரெண்டு பூஜ்ஜியத்தை விட்டு போட்டு நூற்றி இருபத்தி ஐந்து ஆறால பெருக்கிக் கொள்ள வேண்டும். ஆறு ஐந்து முப்பது, சைபர் மூன்று மீதி, ஆறு ரெண்டு பன்னெண்டு மூன்றும் பதினைந்து, ஆறு தர ஒன்று ஆறு ஒன்றும் ஏழு. அந்த ரெண்டு பூஜ்ஜியத்தை சேர்க்கும் போது ரூபா எழுபத்தையாயிரம் என்று விடை கிடைக்கும். இப்ப இரண்டாவது கேள்வியை பாருங்கடா. வருட இறுதியில் பங்கு லாபமாக ரூபா ஒன்பதாயிரம் கிடைத்தது எனின் அந்த நிறுவனம் பங்கு ஒன்றிற்கு வழங்கும் வருடாந்த பங்கு இலாபம் யாது என்று கேட்கப்படுது. நம்ம தியரி வகுப்பு படிக்கும்போது நீங்க படித்து கொள்ளும் போது இலகுவாக விளங்கி கொண்டிருப்பி விளங்கி கொண்டிருப்பீங்க. அந்த பங்கு சந்தையில இரண்டு லாபம் இருக்கு. ஒன்று பங்கு லாபம், இன்னொன்று மூலதன இலாபம் என்று இருக்கு. சில நேரம் மூலதன நட்டமும் வரலாம். பங்கு லாபம் என்று சொன்னா கம்பெனியினால வழங்கப்படுகின்ற இலாபம்தான் பங்கு லாபம். அந்த கம்பெனி வந்து எத்தனை பங்கை நீங்க பெற்றுக்கொள்றீங்களோ அந்த பங்குக்கு வழங்கப்படுகின்ற மொத்த பங்கு லாபம் ஒன்பதாயிரம் என்று சொல்லப்படுது. அப்படி என்றால் ஒரு பங்குக்கு அந்த கம்பெனி எவ்வளவு பங்கு லாபம் கொடுக்கும் என்று கேட்கப்படுகின்றது. அப்ப மொத்தம் எத்தனை பங்கு வாங்கப்பட்டிருக்கு? அறுநூறு. அந்த அறுநூறு பங்குக்கும் தான் ஒன்பதாயிரம் ரூபாய் பங்கு லாபம் வழங்கப்படுகின்றது. அப்போ ஒரு பங்கின் லாபம், ஒரு பங்கிற்கு கிடை ஒரு பங்கு இலாபம் எவ்வளவு என்று கேட்கப்பட்டால் கம்பெனி கொடுத்த மொத்த பங்கு லாபத்தை எத்தனை பங்கை வாங்குறீங்களோ அந்த பங்குகளின் எண்ணிக்கையால பிரிக்க வேண்டும், வகுத்து கொள்ள வேண்டும். அப்படி என்று சொன்னா இரண்டு பூஜ்ஜியமும் இரண்டு பூஜ்ஜியமும் வெட்டுப்படும். ஒன்பதில் ஆறு ஒரு முறை, மூன்று மீதி, ஸோ முப்பது, முப்பதில் ஆறு அஞ்சு. அப்போ ஒரு பங்குக்கு கம்பெனி வழங்கப்படுகின்ற லாபம் பதினஞ்சு ரூபா. அப்ப அறுநூறு பங்குக்கும் அறுநூறு தர பதினைந்து ஒன்பதாயிரம். ஸோ கேள்வி வந்து ஒரு பங்குக்கு கம்பெனி எவ்வளவு லாபம் கொடுக்கும் என்று கேட்கப்படுகின்றது. கம்பெனி கொடுக்கப்படுகின்ற மொத்த பங்கு லாபம் சொல்லப்படுது. எத்தனை பங்குகள் வாங்கப்படுகின்றது என்கிற விடயமும் முதலாவது தரவுல சொல்லப்படுது. அப்ப மொத்த பங்கு லாபத்தை பங்குகளினுடைய எண்ணிக்கையால வகுக்கும் போது கம்பெனி கொடுக்கின்ற ஒரு பங்கிற்குரிய பங்கு இலாபம் கிடைக்கும் ரூபா பதினைந்து என்று வரும். இப்ப மூன்றாவது கேள்வியை பாருங்க. இந்த நிறுவனத்தில் அதே விலைக்கு பங்குகளை கொள்வனவு செய்த ஒருவருக்கு, இப்ப ஏற்கனவே ரஞ்சித் பற்றி சொல்லப்பட்டது, இப்ப வேறொரு நபரை பற்றி கூறப்படுது. அதே விலைக்கு ரூபாய் நூற்றி இருபத்தி ஐந்திற்கு இன்னும் ஒருவர் அந்த பொருளை வாங்கி கொள்றார், அந்த பங்கை வாங்கி கொள்றார். கம்பெனி என்ன செய்தென்றா அவருக்கு வருடாந்த பங்கு லாபமாக இருபத்தி நாலாயிரம் கொடுக்கப்படுகின்றது. கேள்வி என்னன்னு சொன்னா அவர் முதலிட்ட தொகையை காண்க. அப்ப தெளிவாக விளங்கணும் பிள்ளைகள், இதே மாதிரி ஒரு கேள்வி, ஆனால் கேட்ட கேள்வி அந்த வேறொரு நபர் அதே கம்பெனியில முதலிட்ட பணம் எவ்வளவு என்று கேட்கான். ஆனால் ஒரு தரவு சொல்லப்படுது, அந்த கம்பெனி அதே கம்பெனி வருடத்துக்குரிய பங்கு லாபமாக இருபத்தி நாலாயிரம் வழங்கப்படுகின்றது என்று சொல்லப்படுது. ஒரு பங்கிற்குரிய பங்கு லாபம் ஏற்கனவே கண்டு வைத்திருக்கின்றோம் இரண்டாவது கேள்வியில பதினைந்து ரூபாய். அப்ப இந்த தரவை வைத்துக்கொண்டு நீங்க முதல் கண்டுபிடிக்க வேண்டும் பங்குகளினுடைய எண்ணிக்கை. அந்த வேறொரு நபர் எத்தனை பங்குகளை வாங்கி இருப்பாருங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்படின்னு சொன்னா அந்த கம்பெனி அவருக்கு மொத்த லாபமாக இருபத்தி நாலாயிரம் கொடுப்படுது. அந்த இருபத்தி நாலாயிரத்தை ஒரு பங்குக்கு எவ்வளவு லாபம்? பதினைந்து என்று உங்களுக்கு ஏற்கனவே நம்ம ரெண்டாவது கேள்வியில கண்டுபிடித்திருக்கின்றோம். அப்ப இருபத்தி நாலாயிரத்தை நீங்க என்ன செய்யணும்? பதினைந்தால வகுத்து பார்க்க வேண்டும். வகுத்து பார்க்கும் போது ஆயிரத்தி அறுநூறு பங்குகள் என்று வரும். எத்தனை பங்குகள்? ஆயிரத்தி அறுநூறு பங்குகள் என்று ஆன்சர் கிடைக்கும். ஆனா கேள்வி என்னன்னு சொன்னா அந்த வேறொரு நபர் முதலிட்ட பணம் எவ்வளவு என்று கேட்கான். அப்ப முதலிட்ட பணம் முதலிட்ட பணம் என்று போட்டுவிட்டு அந்த ஆயிரத்தி அறுநூறு ஒரு பங்கு எவ்வளவு ரூபான்னு ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கு, நூற்றி இருபத்தி ஐந்து. அப்ப நூற்றி இருபத்தி ஐந்தால பெருக்கும் போது அந்த வேறொரு நபர் முதலிட்ட பணம் கிடைக்கும். அப்ப நீங்க என்ன செய்ய வேண்டும், பதினாறு நூற்றி இருபத்தி ஐந்து பதினாறால பெருக்கி வார விடையோட இரண்டு பூஜ்ஜியத்தை சேர்ப்போம். அப்ப ஆறு அஞ்சு முப்பது, மூன்று மீதி பன்னெண்டு மூணு பதினைந்து, ஒன்று மீதி ஆறு மொன் ஓர் ஆறு ஆறு ஒன்றும் ஏழு, அஞ்சு ரெண்டு ஒன்று கூட்டினீங்கன்னு சொன்னா ஏழு ரெண்டு ஒன்பது பத்து ரெண்டு, அப்ப இருநூறு. அவங்கள மூணு சைபர் அந்த ரெண்டு சைபர் இருக்கு சேர்த்தீங்கன்னு சொன்னா ரூபாய் இருநூறாயிரம், இரண்டு லட்சம் பணத்தை அந்த வேறொரு நபர் முதலீடு செய்திருப்பார். கடைசி கேள்வியை பாருங்க, மிக முக்கியமான ஒரு கேள்வி. வருட இறுதியில் ரஞ்சித் தனது அறுநூறு பங்குகளையும் விற்றார். அவர் பங்கு லாபமாக பெற்ற தொகையினதும், பங்கு லாபம் ரஞ்சித் பற்றி சொல்லப்படுது, அப்ப ஒன்பதாயிரம் பங்கு லாபம், மூலதன லாபம் தெரியாது, ஆனா மூலதன இலாபத்தின் கூட்டுத்தொகையும், அப்ப ரெண்டு லாபத்தை கூட்டணுமா, பங்கு லாபம் இன்னொன்று மூலதன லாபத்தின் கூட்டுத்தொகை எப்படி இருக்க இருக்கும் என்று சொன்னா அவரது முதலீட்டின் எவ்வளவு முதலீடு செய்கிறார், எழுபத்தி ஐயாயிரம், அந்த எழுபத்தி ஐயாயிரத்தின் இருபத்தி எட்டு சதவீதம் ஆகும் என்று சொல்லப்படுது. கேள்வி அவர் ஒரு பங்கை விற்ற விலையை கேட்க, மிக முக்கியமான ஒரு கேள்வி பிள்ளைகள், தெளிவாக பாருங்க. இதை நான் வசனத்தை சோட்டு எழுதி கொள்றேன். நாலாவது கேள்விக்கு பங்கு இலாபம் என்று மூலதன இலாபம் எவ்வளவுங்கிறத கண்டுபிடிப்போம். அந்த ரெண்டு லாபமும் சேர்ந்துதான் தெளிவாக சொல்லப்படுது. மூலதன, அதாவது நீங்க முதலிட்ட பணத்தின் இருபத்தி எட்டு சதவீதம். சதவீதம் என்ன என்ன நூற்று பெருமதி. அப்ப நூறு ரூபாவுக்கு இருபத்தி எட்டுன்னு சொன்னா நீங்க முதலிட்ட பணம் எவ்வளவு, எழுபத்தி ஐயாயிரத்துக்கு எவ்வளவு என்கிறத பார்க்க வேண்டும். அப்ப இரண்டு சைபரும் இரண்டு சைபரும் வெட்டுப்பட்டா நீங்க என்ன செய்யணும், இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு எழுபத்தி அஞ்சால பெருக்குவோம். எட்டு அஞ்சு நாற்பது, ஐ ரெண்டு பத்து நாலு பதினாலு, ஏழு எட்டு ஐம்பத்தி ஆறு, அஞ்சு மிச்சம், ஏழு ரெண்டு பதினாலு அஞ்சு பத்தொன்பது, பூஜ்ஜியம் பத்து பதினொன்று எத்தனை ரெண்டு என்ன? அப்போ இருபத்தி ஒன்று பூஜ்ஜியம் இருபத்தி ஒன்று பூஜ்ஜியம் அங்கே ஒரு சைபர் இருக்கு, சேர்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தி ஓராயிரம் என்று கிடைக்கும். அந்த இருபத்தி ஓராயிரம் என்கிறது பங்கு இலாபமும் மூலதன இலாபமும் சேர்ந்துதான் இருபத்தி ஓராயிரம். இப்ப நமக்கு பங்கு லாபம் தெரியும். அப்ப பங்கு லாபம் தெரிஞ்சா இப்ப நீங்க எதை கண்டுபிடிக்கலாம் என்று சொன்னா மூலதன இலாபம் எவ்வளவு என்கிறத கண்டுபிடிக்க முடியும். அப்ப இருபத்தி ஓராயிரத்திலிருந்து ஒன்பதாயிரத்தை கழிக்கணும். கழிக்கும் போது பன்னெண்டாயிரம் என்று கிடைக்கும். இது மூலதன இலாபம். அப்ப மூலதன இலாபம் என்றா என்ன? பங்குகளை அவர் விற்று கிடைக்கிற லாபம். அப்ப பங்குகளை விற்று கிடைக்கிற லாபம் தான் மூலதன லாபம். அப்ப ரஞ்சித் எத்தனை பங்கு வாங்கியிருந்தார்? அறுநூறு பங்கு. அப்ப அறுநூறு பங்கை விற்கிறதால அவருக்கு கிடைக்கிற அந்த லாபம் பன்னெண்டாயிரம் என்று சொன்னா ஒரு பங்கின் மூலதன லாபத்தை கண்டுபிடிக்கணும். ஸோ இதை நான் அழித்துக் கொள்றேன். அப்போ ஒரு பங்கின் ஒரு பங்கின் மூலதன இலாபம் என்று போட்டுவிட்டு அந்த பன்னெண்டாயிரத்தை அறுநூறால பிரிக்கணும். ஏன்? ரஞ்சித் அறுநூறு பங்கை விற்கிறதால தான் அந்த பன்னெண்டாயிரம் லாபம் கிடைக்குது. அப்ப ரெண்டு சைபரும் ரெண்டு சைபரும் வெட்டுப்பட்டா ஒரு பங்கை விற்கிறதால அவருக்கு ரூபாய் இருபது லாபம் கிடைக்கும். அவருக்கு ரூபாய் ரைட் பிரிச்சு பாருங்க, அவருக்கு ரூபாய் இருபது ரூபாய் லாபம் கிடைக்கும் ஒரு பங்கை விற்கிறதால. இப்ப கேள்வி என்னன்னு சொன்னா ஒரு பங்கை விற்கிறதால ரூபாய் இருபது லாபம் என்று சொன்னா கேள்வி ஒரு பங்கை என்ன விலைக்கு விற்பார்? அப்ப விற்ற விலையை நீங்க கண்டுபிடிக்க வேண்டும். அப்ப விற்ற விலை சமன் ரஞ்சித் எங்க ரஞ்சித் என்கிற பேரு ஒரு பங்க ரூபாய் நூற்றி இருபத்தி ஐந்துக்கு வாங்கின அந்த நூற்றி இருபத்தி ஐந்து ரூபாயோட பங்கை இவர் இருபது ரூபாய் லாபம் வைத்து விற்கணும் என்று சொன்னா அப்ப விற்ற விலையை கேட்கும் போது வாங்கின விலையோட ஒரு பொருளினுடைய லாபத்தையும் கூட்டும் போது விற்கப்பட வேண்டிய விலை வந்து நூற்றி நாற்பத்தி ஐந்து ரூபா என்று கிடைக்கும். அப்போ ஒரு பங்கை ரஞ்சித் எவ்வளவு ரூபாவுக்கு விற்கணும் என்று சொன்னா ரூபா நா நூற்று நாற்பத்தி ஐந்து என்று வரும். அப்ப இப்படியான கேள்வி உங்களுக்கு ஸ்ட்ரக்சர்ல மிக இலகுவாக வரும் பிள்ளைகள். ஸோ தெளிவாக இதை விளங்கிக் கொள்ளுங்க. மற்றும் ஒரு காணொளியில் மற்றும் ஒரு புதிய கேள்வியினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.